தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கழக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பேரவையின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வேலப்பர் கோவில் மலையடிவாரத்தில் டிடிவி தினகரன் பேரவையின் நிறுவன தலைவர் திரு ரங்கராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, தஞ்சை உள்ளிட்ட பகுதிகளின் மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்றனர். திரு டிடிவி தினகரன் மக்களவை உறுப்பினராக இருந்தபோது தேனி மாவட்டத்தில் மேற்கொண்ட வளர்ச்சிப் பணிகள் பற்றி இதில் பெருமிதத்துடன் எடுத்துரைக்கப்பட்டது. ஓ பன்னீர்செல்வம் கழகத்திற்கு செய்த துரோகத்தை தமிழகம் முழுவதும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்வது என இதில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
டிடிவி தினகரன் அவர்களால் மிகப்பெரிய உச்சாணிக்கு சென்றவர்களெல்லாம் இந்த துரோக செயலை செய்திருக்கிறார்கள். ஓபிஎஸ் போன்றவர்கள் மாவட்ட வாரியாக பொதுக்கூட்டங்கள் பண்ணி அவருடைய, அதாவது டிடிவி தினகரன் அவர்கள் கடந்து வந்த பாதைகளுடைய சிறப்பான செயல்பாடுகளை பாராட்டி மாவட்ட வாரியாக பொதுக்கூட்டங்கள் நடத்த போகிறோம். பன்னீர்செல்வம் வந்து துரோகி பன்னீர்செல்வம் அவர்கள் செய்த அத்தனை துரோகங்களையும் பொதுக்கூட்டங்கள் வாயிலாக நாங்கள் மேடைதோறும் வழங்கவிருக்கிறோம்.
மேலும் பேரவையின் புதிய நிர்வாகிகளாக பொறுப்பேற்றவர்களுக்கு இந்த கூட்டத்தில் நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன.